ரைட்டு, சண்டை கொடுக்காம.
இந்த புதியதொரு நாடக மேடையிலே முதன் முதலாக நடக்கின்ற இந்த நாடக மேடையில் முதன் முதலாக பஃபூனாக வேடமேட்டு நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு மாப்பிள்ளை ஹரிஹரன் அவர்களுக்கு வாழ்க வாழ்க என வாழ்த்தி கண்ணப்பர் மளிகை அண்ட் சன்ஸ் சார்பாக ரூபாய் இருபது அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். மேலும் கண்ணப்பர் மளிகை சின்ன கோனார் வாரிசு சார்பாக ரூபாய் இருபது எனக்கு அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம்.
அன்பு உள்ளங்கள், உழைப்பு முருகேசன் பில்டிங் கான்ட்ராக்டர் அவர்கள் ரூபாய் நூற்றி ஒன்று எனக்கு நன்கொடையாக வழங்கியிருக்கிறார்கள். தான் சொன்னது போல இந்த புதிதாக திறக்கப்பட்ட கலையரங்கத்திலே முதல் முதல்ல வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதுவே நாங்கள் செய்த ஒரு பாக்கியம். ஏன்னா முத முத ஓப்பனிங் அப்படிங்கிறது கிடைக்கிறது கஷ்டம். எந்த விஷயத்திலுமே நம்ம திறக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப சிரமம்தான். நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நம்ம தான் அதை முத திறந்தோம்.
நீங்க எதை சொல்றீங்கன்னு தெரியலையே,
தெரியும் அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம தான் திறந்தோம்னு நினைக்கிறோம். ஒருவேளை நமக்கு முன்னாடி யாரோ திறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருந்தாலும் பரவாயில்ல.
ஆனா இது ஒண்ணுதான் நம்ம கண்ணார நம்ம திறக்கிற விஷயமா இருக்கு.
ஆமா,
அந்த முதல் திறந்த கலையரங்கத்தில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதுல நானும் எங்க அத்தானும் மிக ராசியானவர்கள். நாங்கள் முதலிலே திறந்து வைத்தால் நல்லபடியாக ஓடும் என்பது எந்த விஷயமா கடை திறக்கிறதுக்கெல்லாம் எங்களை தான் கூப்பிடுவாங்க எப்பவுமே.
எந்த விஷயத்த சொல்றீங்க?
ஒரு கடை திறக்கிறது நல்ல விஷயங்களுக்கு எங்களை தான் கூப்பிடுவாங்க.
நிறைய பஸ் ஸ்டாண்டு கக்குச்செல்லாம் மாப்பிள்ளை தான் திறந்து வைப்பா.
ஆமா, நிறைய பேண்ட் குமிச்சுருவாங்க. ம், ராசி அப்படி ராசி. இங்க முதல்ல நோட்டீஸ் வாசிக்கிறேன்.
ஆ வாசிக்க வாசிக்க முத முதன்னு சாமியை கும்பிட்டு
ஆமா, அப்புறமா நீங்க பொட்டி மிருதுங்க வாசிங்க. நமது பகவான்பட்டி ஊராட்சி காயாம்பு புஞ்சை குதிரை குழிப்பட்டி ஆலமரத்து ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் கோவில் அபிஷேக ஆராதனை விழாவினை முன்னிட்டு கிராமத்தார்கள் சார்பாக இங்கு நடைபெறக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம். அது விமர்சையாக இங்கே நடைபெறுகிறது. நாடகத்தில் பங்கு வரும் நடிகர் நடிகர் மாமணிகள் தென்னக மேடுகள் வெற்றி முரசு கொட்டிக் கொண்டிருக்கும் நடிப்பிசை நாயகன் உங்கள் அபிமான செல்வன் சங்கீத சாம்ராட் என்று புகழ்பெற்ற திண்டுக்கலை சார்ந்த ஜி வி செங்குட்டுவன் அவர்கள் இங்கே வேலன் வேடன் விருத்தனம் கிடைக்க காத்திருக்கிறார். அதற்கு இணையாக குயிலனுடைய கானங்களை பாடி மகிழ்விக்க காத்திருக்கின்றார் கோயிலிசை கோகிலவாணி அருமை சகோதரி சிங்கப்பூர் புகழ் மன்னை பி ஆர் ஜி பானுப்பிரியா அவர்கள் இங்கே வள்ளியாக எடுத்து உங்களை மகிழ்விக்க காத்திருக்கின்றார். வள்ளிக்கும் முருகனுக்கும் எப்படியாவது மனமுடித்தே தீர வேண்டும் என கட்சி கட்டி கொண்டு அவர் காத்திருக்கின்றார். அன்பு தம்பி பாசத்திற்கு அன்புக்குரிய சொற்போர் அரசு இளையராஜா அவர்கள் இங்கே நாரதா கிடைக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் எங்களுக்கெல்லாம் பக்க மேளங்களாக பக்க பலமாக இசைகளை இசைக்கு வந்திருக்கிறார்கள் இன்னிசை வேந்தர்கள் ஆறுமணி சக்கரவர்த்தி மெல்லை சித்திரகம் அருமையை தான் வேந்தன்பட்டி பி எஸ் எஸ் நாகலிங்கம் அவர்கள் அருமையும் அன்பின் பாடல்.
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், நலமாக வேண்டும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். நாடும் பூமி காணும் பொன்பன்னம், நாடும் வாழும் தோகை பூங்கன்னம். நாடும் பூமி காணும் பொன்பன்னம், ஆடும் வாழும் தோகை பூங்கன்னம். வந்தாய் பாடும் என் தமிழுக்கு பெருமை, வாராதிருந்தாலோ தனிமை. வந்தாய் பாடும் என் தமிழுக்கு பெருமை, வாராதிருந்தாலோ தனிமை. அவள் எந்த மனமேடை அவள்கின்ற பணிவார் ஆடும் கொண்டாடும் கவிதை மகள், கவிதை மகள். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும்.
அருமை அருமை. மிகச் சிறப்பான ஒரு பாடலை தனக்கே உரித்தான பாணியிலே மிக அழகாக பாடியிருக்கிறார். அவருக்கு ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு இங்கே நந்திக்கொப்பாக மத்தளத்தை சேர்த்துக் கொண்டிருக்கிறார் மிருதங்க சக்கரவர்த்தி தாளவாத்திய வித்தகர் அன்பு மகன் கருவை சார்ந்த பிரகாஷ் அவர்கள் இங்கே மிருதங்கம் அண்ட் டோலக் அண்ட் தபேலா தொப்பி.
இன்னர இன்னர கொஞ்சம் இன்னர் இன்னர் இன்னர்
விடக்கூடாது, நல்ல கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு வாசிடா.
நாதின் தின் நானாதின் தின் நானாதின் தின் நானாதின் தின் நானாதின் தின் நானாதின்.
என்ன தின்னாமே அப்படி நல்ல தொப்பியை நோண்டு.
ஏய்,
சீவாளி அடைக்குது.
எப்படி ஆட்டி அன்பு மகன் அவர்களுக்கு இங்கே மிருதங்கம் பார்த்து கொண்டிருக்கும் பிரகாஷ் அவர்களுக்கு ஐயா அவர்கள் ரூபாய் ஐம்பது அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
நோருக்கு அள்ளி விட்டான் மேனா.
அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பான ஒரு வாத்தியம். அப்ப பிரகாஷ், உனக்கும் ஆல்ரவுண்டக்காரருக்கும் தான் இன்னைக்கு பிரச்சனையே. இந்த ரெண்டு வாழைப்பூ தொங்குது வார் இந்த மூலையில் இந்த மூலையில விடியக்குள்ள அடிச்சு அதை பழுக்க வைக்கணும், இல்லை குண்டி பழுத்து போக ரெண்டு இருக்கேன் போட ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி பலாதி புகழ் அருமையன் செல்லியம்பட்டி முத்துராஜ் அண்ணார் அவர்கள் இங்கே ஆல்ரவுண்ட் சித்துமலை மகிழ்ப்பார்.
இல்ல கழட்டி கொடுத்தீங்கன்னா பழுக்க வச்சிருவான். Thim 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 தக thim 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 கிட்ட thim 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 தக thim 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 தத்திம் thim thim தக thim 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 கிட்ட thim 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 தக thim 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 தத்திம் thim தக thim thim கிட்ட thim thim தக thim thim தத்திம் தக thim கிட்ட thim தக thim தக திமி தக ஜுன்னு தக திமி தக தத்தி தக ஜுன்னு தும் தி தக ஜுன்னு தும் தக ஜுன்னு தும் ததி கிட்டதம் ததி கிட்டதம் ததி கிட்டதம் தி தக ஜுன்னு தும் தி தக ஜுன்னு தும் தக ஜுன்னு தும் ததி கிட்டதம் ததி கிட்டதம் ததி கிட்டதம் தத்தி தக ஜுன்னு தும் தி தக ஜுன்னு தும் தக ஜுன்னு தும் ததி கிட்டதம் ததி கிட்டதம் ததி கிட்டதம் ததி கிட்டதம் ததி கிட்டதம் ததி கிட்டதம் தீ கிட்டதம் தீ கிட்டதம் தீ கிட்டதம்.
ஓஹோ. ஆ
ரெடி.
சங்கடக சங்கடக.
உடனே நம்மைதான்.
ஓம் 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 ஓம்.
ஐயா அப்பா, ஏய்,
ஆத்தாடி, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லையே. என்ன ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விடா கொண்டேன் குடா கொண்டனா இருந்தா எப்படி ஆகுது?
இங்கே மிகச்சிறந்த முறையில் ஆர்வம் வந்து கொண்டிருக்கும் எனது அருமை தம்பி செல்லியம்பட்டியைச் சேர்ந்த முத்துராஜ் அவர்களுக்கு நமது இசைத்தென்றல் கே பி மருதுபாண்டி தாரை தப்பாட்ட குழுவின் சார்பாக ரூபாய் இருபது அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
கலைஞர்கள் ஒரு கலைஞர்கள் ஒரு கலைஞர்களை பாராட்டி இந்த மாதிரி நன்கொடை வழங்குவது மிக ஒரு ஆச்சரியக்குரிய விஷயம்.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஏன்னா அவங்கள்ட்ட பாராட்டு வாங்குறது நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். மனமார்ந்த நன்றியை அவர் சார்பாக தெரிவித்துக் கொண்டு எப்படி ரெண்டு வாழைப்பூவும் இந்த மாற்றம் இல்லை, லேசா முனை சிவந்துருச்சு. தாளம் லய சக்கரவர்த்தி பாசத்துக்கு அன்புக்குரிய நமது அன்பு தம்பி கலைக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற சாத்தனூர் தர்மலிங்கம் அவர்கள் கலைமாமணி பட்டம் பெறுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். போக வர அலைஞ்ச முனியமா இருக்காரு. கிடைச்சிடும், கிடைக்காமலா போயிடும். கொடுத்துருக்காங்க
பழைய விலைக்கு பிளாக்ல வாங்கிடுவாப்புல.
அந்த சரக்கா. சாத்தனூர் தர்மலிங்கம் அவர்கள் இங்கே தாளம் ஒடியா மிகச்சிறப்பு.